வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவது. எச்சரிக்கையாக இருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்கள்கிட்ட இருக்குதா? சோதிச்சு பாருங்கள். கர்த்தரை பய கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவுது. எச்சரிக்கையாக இருந்து காரியத்தை நடத்துங்கள். நம்ம ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் அதில் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்குதுமா அந்த செயல் அப்படின்னு நம்ம யோசித்து எச்சரிக்கையாக இருந்து அந்த காரியத்தை நடத்தணும். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சியமும் இல்லை. அநியாயம், கடவுள் வந்து அநியா கடவுள்கிட்ட அநியாயம் கிடையாது. அவர் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டார். இவன் இப்படி செய்யணும், இவனுக்கு நல்லது செய்யணும், இவனுக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னு பார்க்க மாட்டார். அவருக்கு பயந்து நடந்தாலே யாராக இருந்தாலும் அவர் வந்து நன்மை செய்வார். இவனுக்கு தான் செய்யணும், இவனுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற பார்ஷியாலிட்டி கடவுள்கிட்ட கிடையாது. அதான் மனுஷங்க வந்து பார்ஷியாலிட்டி பார்ப்பாங்க. இவனுக்கு வந்து நல்லது செய்யலாம், ஸோ இவனுக்கு நல்லது செய்யணும், இவன் வந்து தீமை செய்கிறான், இவனுக்கு நல்லது செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மனிதர்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் கடவுள் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டார். அதான் சொல்கிறாங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றான். பரிதானம்னு என்னது? லஞ்சம். லஞ்சம் கொடுக்குறது. இப்போ நம்ம நிறைய காணிக்கை கொடுக்குறோம். நிறைய காணிக்கை கொடுத்துட்டு தீமையான காரியங்களை செய்தால் எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. அதான் சொல்கிறாங்க, பரிதானம்னா லஞ்சம் கொடுக்குறது. லஞ்சம்னா நம்ம காணிக்கை நிறைய கொடுக்குறோம் கோயிலுக்கு, கொடுத்துட்டு தீமையான காரியங்கள் தீமையான எண்ணங்கள் நம்ம இருதயத்தில் இருந்துன்னா அதில் எந்த அந்த காணிக்கையினால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதான் சொல்கிறாங்க, பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றான். நீங்கள் எவ்வளோதான் காணிக்கை கொடுத்தாலும் உங்களிடத்தில் இருதயத்தில் கர்த்தருக்கு பயப்பட பயம் இல்லைன்னா அந்த காணிக்கையினால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த வசனங்கள் அதுதான் நம்ம நம்மளுக்கு எடுத்து உரைக்குது. நம்ம நீங்கள் எப்படி இருக்கீங்க உங்கள் வாழ்க்கையிலன்னு சிந்திச்சு பாருங்கள்.